வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கும் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம் பேச போகிறேன். ஆனால் ஒரு வித்தியாசமான கோணத்தில் பேச போகிறேன். ஏன்னா ஆரோக்கியம் என்னும்போது அது வெறும் நோய்களற்ற தன்மை அல்ல. ஏன்னா ஆரோக்கியம் என்ற வார்த்தை முழுமை என்ற வார்த்தையிலிருந்து வந்ததாகும். யார் ஒருத்தர் உடல் ரீதியாக, மன ரீதியாக, உணர்வு ரீதியாக முழுமையாக இருக்கிறாரோ அவர் தான் ஆரோக்கியவான். அப்போ இன்றைக்கி உணர்வு ரீதியான விஷயங்களை தான் பேச போகிறோம். அதாவது எண்ணங்களை மேம்படுத்துவதன் மூலம் ஆரோக்கியமாக வாழ்கிறது எப்படி? ஏன்னா நம்ம எண்ணங்கள் ஒவ்வொரு எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையான ரசாயன மாற்றம் உடம்புல நடந்து அதுக்கேற்ற மாதிரி உறுப்புகள் உடலில் வேலை செய்ய ஆரம்பித்து அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறோம் எங்களுடைய எல்லா விஷயங்களுமே. அதனால் எங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்தி வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு ஒரு சாதாரண கதையை சொல்லிடுறேன் உங்களுக்கு நான். இது 1980ஆம் ஆண்டு காலப்பகுதி, அமெரிக்காவில் வாழ்ந்த சாம் லாண்டி என்றவருடைய ஸ்டோரி. இப்போ இந்த சாம் லாண்டி ஒரு விளையாட்டு வீரராக இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய வயிற்றில் ஒரு வலி ஏற்பட்டுருச்சு. அவருடைய நண்பர் இவரை மருத்துவமனை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. மருத்துவர் பார்த்துட்டு, அதாவது அவர்களுக்கு இங்கே பிடிச்சி பார்க்க தெரியாது. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்க சொல்லுவாங்க. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டுடைய தரவை வச்சு தான் இவருக்கு சிகிச்சை அளிக்கப்படும். அப்போ ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்த மருத்துவர் சொன்னார், சாம் லாண்டி, இந்த மருத்துவ தகவல் படி உங்களுடைய உணவு குழாயில் கேன்சர் வந்திருக்கு, 3ஆம் நிலை கேன்சர். இதை குணமாக்கக்கூடிய மருத்துவங்கள் இப்போ இல்லை. அதாவது மருத்துவ உலகம் அந்தளவுக்கு சில விஷயங்களை கண்டுபிடிக்காத தருணம் அது 1980ஆம் ஆண்டு காலப்பகுதி. இப்போ இந்த 3ஆம் தரப்பு உணவு குழாயில் இருக்க அந்த கேன்சர் என்ன செய்யும்னா, கொஞ்ச நாளில் ஒரு 4-5 மாதத்தில் ஒரு மனிதனை மரணத்துக்கு கொண்டு போயிடும். அப்போ அந்த மருத்துவர் சொல்கிறாரு, மனதை தைரியமாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடித்த உணவெல்லாம் சாப்பிடுங்க, உங்கள் பிடித்த உணவுகளுடைய வீட்டுக்கெல்லாம் போங்க, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் குறைந்த நாட்கள் தான் நீங்கள் வாழ போகிறீங்க. இதை எப்படி சாம் லாண்டியால் ஏற்றுக்கவே முடியலை. அவர் ஒரு உடற்பயிற்சியாளர் வேற, இளமையான மனிதர், எப்படி ஏற்றுக்க முடியும்? ஆனால் சாம் லாண்டி போனார் வீட்டுக்கு. திடீர்னு பார்த்தா அவர் சொன்னது மாதிரி ஒரு 5-6 மாதத்தில் சாம் லாண்டி இறந்து போயிட்டார். சாம் லாண்டி, அதாவது டாக்டர் ப்ரூஸ் என்றவர் சாம் லாண்டியினுடைய உறவினர். அவர் வெளிநாட்டில் இருந்தார். அவருக்கு இந்த சாம் லாண்டியினுடைய மரணத்தில் மிகப்பெரிய சந்தேகம். அப்போ என்ன செய்கிறாரு, மறுபடி சாம் லாண்டியினுடைய சடலத்தை வெளியில் எடுக்கிறாரு. எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் தகவல் படி சாம் லாண்டியினுடைய உணவு குழாயில் எந்த விதமான நோய் இருந்ததுக்குரிய சாத்தியக்கூறே இருக்கல்ல. அப்படி இருக்கும்போது சாம் லாண்டி எப்படி இறந்தார்? ரொம்ப சாதாரணமான விஷயம். டாக்டர் சொன்னார் தானே, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் இறந்து போயிடுவீங்கன்னு சொல்லி அதை நினச்சி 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 சாம் லாண்டி இறந்து போனார். அவர் எந்த நேரம் அந்த மரணத்தை பற்றியே நினச்சிட்டு இருந்தார். அவருடைய இந்த மனமானது மரணத்துக்கு தேவையான அத்தனை விதமான ரசாயன மாற்றங்களை உருவாக்கிச்சு. உடம்புல நெசசரி கெமிக்கல்ஸ் அனைத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி உடலில் இருக்கிற எல்லா உறுப்பையுமே வந்து மரணத்தை இறக்குற அளவுக்கு கொண்டு போச்சு. சாம் லாண்டி இறந்து போனார். நீங்கள் எல்லாருமே வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம், இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சான்னு. ஆமாம், நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ரசாயன மாற்றம் நம்ம உடம்புல உற்பத்தியாகி அதுக்கேற்ற மாதிரி உறுப்புகள்லாம் வேலை செய்யும். சாதாரணமாக இதை உங்களுக்கு உதாரணம் மூலம் சொல்லிடுறேன். இப்போ நமக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு, ஒரு மிஸ் கால் வருது. நான் காலையிலேயே அதை எடுக்கிறோம், எடுத்து பேசுகிறோம். அங்கேருந்து யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க, ஒரு பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம். அவங்க கருப்பா சிவப்பா குட்டியா நெட்டியா இதெல்லாம் தெரியாது, நல்லவங்களா கெட்டவங்களா இதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்குரிய மாதிரி மாற்றம் உடனே உடம்புல நடந்து அடுத்த செகண்ட் அதை மின்சாரத்தோட வேகமாக அதுக்குரிய ரசாயன மாற்றம் உடம்புல நடந்து அதுக்குரிய உறுப்பு ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ அது எந்த ஒரு விஷயமா இருக்கலாம். அவங்க கோபம் பேசினா உடனே கோவப்பட்டுருவோம், அவங்க இருக்கிறது வேற எங்கேயோ. அவங்க மகிழ்ச்சியாக பேசினா மகிழ்ச்சி அடைவோம், அவங்க கவலையாக பேசினா கவலை அடைஞ்சிடும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பேசலாம். அந்த பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் மாற்றம் அடையும், ரசாயன மாற்றம் உருவாக்கி அதுக்குரிய மாதிரி உறுப்புகள் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ இது எப்படி எனக்கு இன்னொரு வகையில் நான் இதை ரிசர்ச் பண்ணிருக்கும்போது, நான் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது அப்போ குளுக்கோஸ் பாட்டில் 4 போட்டாங்க. யூரினரி பிளாடர் சிறுநீர் பை ரொம்ப நிரம்பிருச்சு. அப்போ சிறுநீர் வெளியேறாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா கேத்தீட்டர்னு ஒன்று போட்டுருவாங்க. நான் அப்போ கூப்பிட்டு சொன்னேன் கேத்தீட்டர் போட்டுருங்கன்னு. அங்கே இருந்த மருத்துவ தாதி என்ன செஞ்சாங்கன்னா முன்னாடி இந்த டேப்பை திறந்து விட்டாங்க. அதில் தண்ணி சொட்டு சொட்டாக கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இதே ரொம்ப கூர்மையாக கவனிச்சிட்டு இருங்க, வேறு எதையும் நினைக்காங்க. நான் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு யூரின் ஆஃப் ஆயிடுச்சு, சிறுநீர் வெளியேறிடுச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஸ்பாக் ஆச்சு, மிகப்பெரிய ஒரு தீர்ப்பொறியாச்சு எனக்கு. அன்னையிலேருந்து மறுபடி தேட ஆரம்பித்தேன். இந்த சாம் லாண்டினுடைய ஸ்டோரி சொன்ன சில விஷயங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடி தேட ஆரம்பித்தேன். இப்போ நான் திடீர்னு அங்கே ஒரு அட்டைப்பெட்டி இருக்குது, அதில் 80 கிலோ இல்லாட்டி 60 கிலோ இரும்பு பொருள்னு எழுதியிருக்கு. நான் சொல்கிறேன் அதை கொஞ்சம் தூக்கி கொடுங்கன்னு உங்ககிட்டயே சொல்கிறேன். நீங்கள் திரும்பி பார்ப்பீங்க, 60 கிலோ இரும்பு பொருள்னு எழுதியிருக்கு. நீங்கள் சும்மா போயிட்டு டக்குன்னு தூக்க மாட்டீங்க. 60 கிலோ இரும்பு பொருள்னு பார்த்த உடனே உடம்புல இருக்க நாடி நரம்புகள் தசனார் எல்லாமே வந்து 60 கிலோவுக்கு தயாராகிடும். ஸோ நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ, என்ன கேட்குறீங்களோ, என்ன நுகர்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றம் உடனே நடந்து அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிடும். இது ரொம்ப கூர்மையாக கவனிச்சுக்கணும். நீங்கள் என்ன கற்றுக்குறீங்களோ அதெல்லாமே வந்து ஜீன் பதிவுகளாக ஒவ்வொரு ஜீன்லையும் ஒவ்வொரு செல்லுலையும் போய் உட்காந்துரும். இப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டார்.
திடீர்னு அவருடைய இறப்பில் ஒரு சந்தேகம், அவருடைய உடலை வந்து ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம், 8 மாதத்துக்கு அப்புறம், இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறம், சில வருடங்களுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க. அங்கே எங்கேயோ எலும்புகள் இருக்கும், தலைமுடியெல்லாம் இருக்கும். அதில் ஏதோ ஒரு துண்டை எடுத்து அனுப்பும்போது DNA RNA பரிசோதனையில் சொல்லுவாங்க. திடீர்னு ரிப்போர்ட் வரும், இறந்தவருக்கு ஒரு 30-35 வயசு இருக்கும், அவர் ஒரு ஆண், அவருக்கு இறக்கும்போது சக்கரை நோய் இருந்துச்சு, ப்ரெஷர் இருந்துச்சு, ஆனாலும் அவர் அந்த நோய்களால் இறக்கல, அவருக்கு யாரோ ஒருத்தர் கத்தியில் குத்திருக்கிறாங்க, அதனால் அவருடைய இருதயம் செல்லிருந்து மூளை இறந்து அவர் இறந்துருக்காருன்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. இது எல்லாருக்குமே தெரிந்தது. எப்படி இது சாத்தியமாச்சு? எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் என்ன கற்றுக்கிறோமோ, என்ன நினைக்கிறோமோ, இது எல்லாமே போய் ஒவ்வொரு ஜீன்லேயும் உட்காரும். ஏன்னா நாங்கள் உருவாக்கப்பட்டதே ஒரு ஜீன்லேருந்து தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் எண்ணம் போல் வாழ்க்கைன்றது அதுதான். நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ரிஃப்ளெக்ஷன் ஆகி உடம்புல இருக்கிற எல்லா ஜீன்லேயும் உட்காந்துரும். எங்களுடைய அறிவாற்றல், நாங்கள் என்ன கற்றுக்கிறோமோ அதெல்லாம் போய் அங்கே உட்காரும். அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களுடைய உடலுடைய ரசாயன மாற்றம் நடக்கும். நான் ஒரு நாள் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதில் திடீர்னு ஒருத்தர் வந்து 6 லிட்டர் தண்ணியை குடிக்கிறாரு. குடித்த வேகத்திலே மறுபடி வேகமாக வெளியே எடுத்து அந்த தண்ணியை வச்சு அவர் முகம்லாம் கழுவிக்கிறாரு. நான் அதை எப்படி பண்ணுறாருன்ற நுட்பத்தை தேடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு பக்கத்தில் இருந்தவர் திடீர்னு வாமிட் எடுத்துட்டாரு. அவர் என்ன காட்சியை பார்க்குறாரோ அது உள்ளுக்கு போய் வாமிட் கிரியேட் பண்ணிருச்சு. அதே மாதிரி திடீர் ஒரு நாள் பார்த்தா ஒரு டிவியில் காட்டுறாங்க, 2 பேரை போட்டு வெட்டி கொல்றாங்க. பார்த்தோன்னே எல்லாமே அப்படியே பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. என்ன பார்க்குறீங்களோ, நீங்கள் என்ன ட்ராமா பார்க்கலாம், எது பார்க்குறீங்களோ அது உடனே சயின்டிஃபிக்காக சொல்லப்போனால் இந்த பிட்யூட்டி கிளாண்டு, அட்ரினல் கிளாண்டை ஃபங்க்ஷன் பண்ண வச்சு நெசசரி கெமிக்கல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிடும். இப்போ நான் சொல்லும் போதே நீங்களாக ஊகிச்சு பாருங்கள், நீங்கள் யாரோட பேசும்போது அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ரசாயன மாற்றங்கள் உருவாகி அதுக்கு சம்பந்தப்பட்ட உறுப்பு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ரொம்ப இயல்பாக இருக்கும். அப்போ நோய் நொடிகள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நோய் நொடிகள் உடம்புல உருவாகும். அதனால் எண்ணங்களை மேம்படுத்திக்குங்க, நல்ல விஷயங்களை மட்டுமே கேளுங்க, நல்ல விஷயங்களை பாருங்கள், அதை வடிகட்டிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகமை இருக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை. அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.